எனக்கு அவரை சொல்லணுன்னா ரொம்ப ரொம்ப தங்கமானவர். அவர் ரியலில் வந்து நடிக்க தெரியாது, ரியலாக நடிக்க தெரியாது. அவரால் வந்து அவருடைய எப்படி சொல்கிறேன்னா, நிறைய பேர் நடித்து நாங்கள் ஆக்ட் எப்படின்னா கட்சியில் நடித்து நடித்து காட்டுவாங்க. அவரால் நடிக்க ரியலை மட்டும்தான் அவரால் பண்ண முடியும். எனக்கு அவருடைய இழப்பு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் வந்து நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இப்போ அவர் வந்து கேப்டன்ன்றது வந்து அவர் எப்பயுமே எல்லார மனசுலையுமே கேப்டனாக தான் இருப்பார். அவர் இப்போ வந்து இழந்துட்டாருன்னு நினைக்கக்கூடாது. அவர் எல்லார மனசுலேயும் உயிரோடு இருக்காருன்னு தான் நினைக்கணும். அவருடைய இழப்பு வந்து என்னால் நிஜமாவே தாங்க முடியலை. ஆனால் அவருடைய முடியலை எனக்கு. அவங்களுடைய குடும்பத்துக்கு எப்படி ஆறுதல் சொல்ல போகிறோம் அப்படின்றது வந்து தெரியலை.
வண்ணாரப்பேட்டையிலேருந்து வந்திருக்கிறேன்ப்பா. அண்ணன்னா எனக்கு ரொம்ப உயிர். என்ன, நானும் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான். நானும் ஒரு பத்து வருஷமாக வந்து சினிமாவுக்குள்ளே இருக்கிறேன். அண்ணன் செய்கிற நிறைய விஷயம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் அண்ணன் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்டுக்குன்னா உயிரை கொடுத்து முன்னே நிற்பார், எங்களுக்கு உதவி செய்வார் நல்லா. என்ன எதுவுமே நாங்கள் போய் கேட்டோமா எங்களுக்கு இல்லைன்ற வார்த்தையே கிடையாது. அதே போல் நாங்கள் ஒரு வீட்டுக்கு தேடிட்டு போனாலும் எங்களை சாப்பிட வச்சு தான் அனுப்புவார். அவர் என்ன சாப்பிட்றாரோ அதே சாப்பாடு தான் எங்களுக்கு. எங்களுக்கு ஏதோ ஒரு மட்டமான இதெல்லாம் இருக்காது. அவர் என்ன சாப்பிட்றாரோ அதுதான். அதேமாரி ஒரு படத்தில் நாங்கள் நடிக்க போனால் கூட சரி, சா எங்களுக்காக தான் அவர் அங்கே சப்போர்ட் பண்ணி லொக்கேஷனில் சண்டை போடுவார். நல்ல சாப்பாடு ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கு போடுங்க, அவங்களும் நல்லா நம்மள மாதிரி தான் கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு நல்ல சாப்பாடு தான் நீங்கள் கொடுக்கணும். எனக்கு ஒரு மாதிரி அவங்களுக்கு ஒரு மாதிரிலாம் வைக்கக்கூடாது, நல்ல சாப்பாடு தான் அவங்களுக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்காக சண்டை போடுவார். எந்த ஒரு உதவி கேட்டாலும் எங்களுக்கு செய்வார். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் அண்ணனை மாதிரி இன்னொரு கேப்டன் கிடைக்காது எங்களுக்கு. ஆனால் அவர் பிறக்கணும்னு நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம். மீண்டும் அவர் உயிரோடு எழுந்து வந்து எங்களுக்காக நன்மை செய்வாருன்ட்டு நாங்கள் கனவோட காத்திருக்கோம்.
எங்கே இருந்துக்கா வந்திருக்கீங்க?
நாங்கள் கொருப்பேட்டிலேருந்து வரோம், சென்னை தான். நாங்கள் கண்டிப்பாக யாராலும் முடியாது.
கொருக்குப்பட்டு.
எம்ஜிஆர் எப்படி அவருடைய இடத்த யாராலும் நிரப்ப முடியாது, அது மாதிரி கேப்டனுடைய இடத்த யாராலும் நிரப்பவே முடியாது. அது அவருக்கு நிகர் வந்து இன்னும் யாருமே பிறக்கல, பிறக்கும் போகிறது கிடையாது. அது ஒன்று கேப்டன்னா VIJAYKANTH ஒண்டி தான், வேற யாரும் அந்த இடத்துக்கு வர முடியாது. இதுதான் இது வந்து எங்கள் வீட்டில் இறந்த இழப்பை தான் நாங்கள் வந்து நினைக்கிறோமே சரி. இது வந்து கேப்டனே கட்சி தலைவர் அப்படிலாம் நாங்கள் நினைக்கல. எங்கள் வீட்டில் நடந்தது தான் அது. இப்போ எங்கள் அப்பா எங்கள் சகோதரர்லாம் இறந்தா எப்படி இருக்குமோ அந்த துக்கம் தான் எங்களுக்கு. அவர் இறந்தது நாங்கள் ரொம்ப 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 மன கஷ்டத்தில் இருக்கிறோம் நாங்கள்.
ஒரு சினிமாவையும் தாண்டி அரசியலையும் தாண்டி எந்த ஒரு பொது உடைமை எடுத்தாலும் மக்கள் மனசில் நீங்கள் இடம் பிடிச்ச ஒரு ஒரு மனுஷன்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ இந்த இழப்பு வந்து இது தொண்டர்களுக்காக இருக்குமா இல்லை சினிமாக்காரங்களுக்காக மட்டும் எந்த மாதிரி ஃபீலாக இருக்கும்?
எனக்கு தெரிஞ்ச சினிமாக்காரங்களுக்காக தான் இருக்கும். அவங்க தான் ரொம்ப பாதிப்பு. நாங்கள் வந்து அப்போது நாங்கள் சின்ன வயசுலேருந்து நாங்கள் கேப்டன் மட்டும் நிறைய பார்த்துருக்கோம். நாங்கள் அவருடைய ரசிகர் தான். நாங்கள் நாங்கள் வந்து இந்த கட்சியில் நாங்களும் இந்த கட்சியில தான் இருந்தேன், மகளிர் அணி செயலாளராக இருந்தேன். அப்படி இருந்துக்கும் நான் அதுக்காக வரல. என்னுடைய தலைவர் என்ன கட்சி தலைவர்ன்றதால அப்படியே அதை தாண்டி சினிமா ரசிகர் நாங்கள். அதுக்கு அவருக்காக தான் நாங்கள் வந்திருக்கோமே. எங்கள் கேப்டன் நாங்கள் இழந்துட்டோம், தலைவர் இழக்கல, எங்கள் கேப்டன் நாங்கள் இழந்துட்டோம்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
வண்ணார்பேட்டை, பழைய வண்ணார்பேட்டை.
ஆ, VIJAYAKANTH சார் பிடிக்குமா உங்களுக்கு?
ஆ, பிடிக்கும்.
ஆ.
அவர் படத்தில் நடிக்கிறது தான் ரொம்ப இஷ்டமாக பிடிக்கும். அது அதனால தான் எனக்கு இறந்துட்டாருன்னு.
ம்.
நல்ல மனுஷன். அவர் படத்தில் நடிக்கிறது ஒரு எம்ஜிஆர் மாதிரி அவர். அதனால தான் ஓடாங்க. அவரை மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. அவர் நல்ல தங்கமான மனுஷன். இந்த மாதிரி தண்ணி வந்துட்டு தான் எல்லாருக்கும் உதவி பண்ணியிருப்பாரு. காசு கொடுத்து உதவி பண்ணியிருப்பாரு. அவர்
ம்.
அவர் இல்லைன்னா யாரும் ஜெயிக்க மாட்டாங்க. அந்த கட்சியே போயிடும்.
பாட்டியம்மா, எங்கேருந்து வந்திருக்கீங்க நீங்கள்? ம். ம். ம்.
Audio Jungle.